இப்போ நான் ஏன் காரில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம காரை வச்சு தான் vlog-ஏ. So welcome to Ajay Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய கார் vlog. இதுதான் நம்மளோட கார் இன்டீரியர். ஆக்சுவலாக இந்த கார் வந்து இன்டீரியர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சீட்டோட கலரு, இந்த காரோட கலரு, இது எல்லாமே ஒரு மாதிரி மைல்டாக செம்மையாக இருக்கும். ஸோ அந்த கார் எப்படி வாங்கினோன்னா, கார் நிறையா பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு இருக்கிறப்போ ஆக்சுவலாக நான் எப்பயுமே என்னென்னா, ஒரு ட்ரெஸ் வாங்கினாலும் ஒரு 2 மணி நேரம் வாங்குவோம்.
என்ன சார், துணி எடுக்க வந்தீங்களா?
உட்காருங்க சார், டைம் ஆகும். அவங்க எப்போ முடிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது.
2 மணி நேரம் நிறையா எடுப்பேன் வைக்கேன். ஏன்னா ஒரு சட்டை ஒரு பேண்ட் எடுக்கவே 2 மணி நேரம் ஆக்குவேன். ஆனால் எனக்கு இந்த கார் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருச்சு. இந்த கார் நம்மக்கிட்ட இருந்தால் செம்மையாக இருக்கும்ல அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த காரை நான் எடுத்துட்டேன். இந்த காரோட மாடல் பேர் வந்து ஹோண்டா அமேஸ். அப்புறம் இந்த இடம் இங்கேருந்து இங்கே வரைக்கும் இந்த இடம் எப்போவுமே எந்த காரில் இருந்தாலும் முன்னாடி ஏறினா ரொம்ப எக்ஸைட் ஆகும். இப்போயும் கூட தான். அது ஏன்னா முன்னாடி நம்மக்கிட்ட கார் இருக்காது. ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க காரில் இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் காரில் அதெல்லாம் ஏறுறப்போ இந்த இடம் என்னை ரொம்ப எக்ஸைட் பண்ணும். ஒரு மாதிரி இங்கே உட்காந்து ஓட்டணும், இங்கே உட்காந்து தனியாக ஓட்டிகிட்டு வெளியில் போகணும், இந்த இடத்த இப்படி பிடிச்சி திரி திரி ஓட்டணும் அப்படிலாம் எனக்கு தோணும். பட் நம்மகிட்ட கார் இருக்காது. ஸோ அது நான் முடியாது. ஸோ இப்போவுமே எனக்கு இந்த இடம் பார்த்தா எப்போயுமே எக்ஸைட் ஆகும். கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு ஏசி போட்டுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வண்டி எடுத்து நான் ஓட்டுவேன். ஸோ இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸ்டியரிங்கில் ஒரு கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க, பிடிக்கிறதுக்கு கிரிப்புக்காக கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவுமே நல்ல கிரிப்பு, கொஞ்சம் டாட்டடாக இருக்கும். ஸோ பிடிச்சி ஓட்டுறதுக்கு நல்ல கிரிப்பாகவே இருக்கும். இதில் என்னென்ன இருக்குன்னா, நம்ம வந்து மோட் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இங்கே இதில் வரும், நான் சொல்கிறேன். அதில் மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம், வால்யூம், சேனல் எல்லாமே மாற்றிக்கலாம். சில கார்ஸில் இது இருக்காது. இப்போ நம்ம காரில் போகிறப்போ எனக்கு டக்குன்னு ஒரு கடுப்பான ஏதாவது கடுப்பாக ஏற்றுற மாதிரி ஒரு பாட்டு போடுவாங்க. நான் டக்குன்னு மாற்றிடுவேன். சாரி, இங்கிட்டு சேனலாக இப்படி மாற்றிடுவேன். அப்புறம் டக்குன்னு நம்ம வால்யூம் இது பண்ணலாம். நம்ம காரை நிப்பாட்டி ஒன்று ஒன்றா மாற்றி, இல்லை டக்கு டக்குன்னு நம்ம கான்சன்ட்ரேஷன் இங்கே போச்சுன்னா அது தேவையில்லாத வேலையாயிரும். ஸோ இந்த விஷயம் வந்து என் காரில் வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் தான். அதுக்கப்புறம் நமக்கு தெரியும், இங்கே ஒரு ஹாரன் இருக்கும், எல்லா கார்லேயும் ஹாரன் இருக்குது.
அதுக்கப்புறம் இந்த டிஸ்பிளே, இது வந்து full Android system, full Android தான். ஒரு டேப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ப்ளே ஸ்டோர், யூடியூப், வாட்ஸ்அப் எல்லாமே, ப்ளே ஸ்டோரே எல்லாம் வந்துடும்ல, எல்லாமே இருக்கும். நான் மேக்ஸிமம் வந்து ப்ளூடூத்தில் பாட்டு கேட்பேன், இல்லைனா யூடியூப்பில் வந்து சாங்ஸ் கேட்பேன், ரேடியோ வந்து மேக்ஸிமம் கேட்பேன். இதில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா எல்லாமே இருக்குது, டேப்பில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஹோம்லேயே எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வரும். இங்கேருந்து ப்ளூடூத்து, ரேடியோ நிறையா இதில் இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப அட்வான்டேஜ் என்னோடய காரில். இந்த இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இங்கே இருந்துகிட்டே பாருங்களேன், volume up, volume down, volume up. இப்போ வந்து நம்ம பாட்டு கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டே போட மாட்டாங்க, சொன்னேன்ல பாட்டெலாம் போடவே மாட்டேன். ஸோ வால்யூம் குறைச்சிக்கலாம், சேனல் மாற்றிக்கலாம், வால்யூம் ஏற்றிக்கலாம்.
படுக்கலாம், உறங்கலாம், தூங்கலாம்.
இந்த காரில் எனக்கு வந்து ஏசி எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இது வரைக்கும் நிறைய காரில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் இந்த காரோட ஏசி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருவேளை என்னோடய காராக இருக்கிறதுனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில, பட்டு எனக்கு அந்த ஃபீல் வந்தது இல்லை. இந்த காரில் வந்து ஏசி வந்து அவ்வளோ குவாலிட்டியாக வரும். ஏன்னா நாங்கள் கரெக்டாக சர்வீஸ் பண்ணிடுவோம், கரெக்டாக என்னென்ன காருக்கு எப்பப்போ என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுவோம். அது பண்ணாலே மேக்ஸிமம் கார் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த இதில் ஏசி வந்து நான் இறங்குறப்பவும் சரி ஏறப்பவும் சரி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அதை ஃபீல் பண்ணிட்டு தான் நான் போவேன். அந்த அளவுக்கு இந்த ஏசியில் வந்து அவ்வளோ குவாலிட்டியான ஒரு ஏசியாக வெளியில் வரும். அதுக்கப்புறம் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்த மாதிரி திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி ஸ்பேஸு, இங்கே ஃபோன் வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து ஒரு வாட்டர் பாட்டில், இந்த சைடு வந்து ஒரு வாட்டர் பாட்டில். எங்கள் காரில் வந்து எப்போவுமே 2 வாட்டர் பாட்டில் இருக்கும். ஏன்னா எப்போ நமக்கு டீஹைட்ரேட் ஆகும், எப்போ நம்மளுக்கு எனர்ஜி லாஸ் ஆகும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ நான் ரொம்ப எனர்ஜியாக இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கவும் சரி, எனக்கு ரொம்ப வந்து எனக்கு உடம்பு இதாக இருக்குது, ஸோ நான் வந்து அப்பப்போ வாங்கி குடிச்சிக்கிறேன்னு சொல்கிறவங்களும் சரி, எப்போவுமே 2 வாட்டர் can உள்ளே வச்சுக்கோங்க. வேறு இதில் வந்து கார் துடைக்கிற இது பேர் மறந்து போச்சு, துணி ஏதோ ஒன்று, கார் துடைக்கிற ஒரு டவல். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு துடைக்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக சூப்பராக அழுக்கெலாம் போகும். மேக்ஸிமம் எல்லாட்டையும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நிறையா பேருக்கு ரீல்ஸ் பார்த்ததுக்கப்புறம் தான் இதை அப்படி எடுக்கணும், இங்கே மாட்டணும் அப்படின்னு தெரியும். அதே வகையறாக தான் நானும், எனக்கும் இப்போ தான் அது தெரியும் ரீல்ஸ் பார்த்ததுக்கப்புறம். ஸோ இது எல்லா கார்லேயும் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த சைடு சேம் தான், பட் இந்த மிரர் வரும். இங்கே மிரர் இருக்குது, அதான் இங்கேயும் மிரர் இருக்கே, அப்போ எதுக்கு இங்கே மிரர் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம்.
கேட்க முடியாதுல்ல. ஆணவமான பேச்சு இருக்குப்பா உங்கள்ட்ட.
இந்த இடத்துல மிரர் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சைடு ஏன் மிரர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ சப்போஸ் இதை நம்ம திருப்பி விட்டுட்டு நம்ம முடி பார்க்குறோம், ஃபேஸு என்ன டல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே பக்கத்தில் பேசிக்கிட்டு இருப்போம். சப்போஸ் நம்ம போயிட்டு இருக்கிறப்போ பின்னாடி வந்து ரொம்ப வேகமாக யாராவது வராங்க, அந்த நேரத்தில் நம்ம அதை பார்க்குறோம் அப்படின்றப்போ நம்ம அதை திருப்பி வைக்க மறந்துருப்போம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வேறு எந்த அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது என்பதற்காகவே நானாக சொல்லிக்கொள்கிறேன், யாரும் சொன்னதாக எனக்கு தெரியவில்லை, நானால் கூறிக்கொள்கிறேன். அதனால் இதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இது வந்து ரொம்ப முக்கியம். பார்க்க தான் கண்ணாடி. அப்புறம் பின்னாடி என்ன,
பின்னாடி வந்து முன்னாடி இருந்தது, இப்ப அது இல்ல.
அப்புறம் என்ன இருக்குது, அப்புறம் எல்லாமே இருக்கிறது தான். ஒரு கியரு, ஒரு ஹேண்ட் பிரேக்கு, சீட் பெல்ட்டு எல்லாமே இருக்குது. அண்ட் then I think முன்னாடி எல்லாமே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். So this is the front interior of my car.
இப்போ பார்த்தீங்கன்னா கொம்பை வந்து அண்ணா நாள் இறக்கிட்டேன் பிரான். ஒன்றும் பண்ண முடியாது பிரான்.
இப்போ நம்ம பேக் சீட்டுக்கு வந்தாச்சு. இந்த கலரே வந்து எனக்கு ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. முன்னாடி கூட நடுவில் இந்த மாதிரி கேப் இருக்குல்ல, ஸோ அது வந்து ஒரு 2 சீட்டு மாதிரி இருக்குது. பட் பின்னாடி வந்து அப்படியே ஒரு ஃப்ளோவில் இருக்கிறதுனால இது வந்து ஒரு மாதிரி நல்லா இருக்குது பார்க்கவே. ஸோ பேக் சீட்டில் என்னென்ன இருக்குன்னா, இந்த சைடு ஒரு சீட் பெல்ட், அப்புறம் வந்து நடுவில் ஒரு சீட் பெல்ட், அப்புறம் வந்து இங்கே ஒரு சீட் பெல்ட். 5 பேருக்கும் 5 சீட் பெல்ட் இருக்குது நம்ம காரில். ஸோ இது ஒரு நல்ல விஷயம், 5 பேருக்கு 5 சீட் பெல்ட். இதில் இன்னொன்று வந்து எனக்கு பிடிச்சது என்னென்னா, இந்த காரில் இது எனக்கே தெரியாது, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் வந்து இதெல்லாம் இருக்கடா உன் காரில் அப்படின்னா. ஸோ இந்த இதுதான் சீட்டுக்கு நடுவில் இருக்கிற இந்த திஸ், இது ஒரு மாதிரி நல்லா இருக்குது எனக்கு. அது எனக்கே தெரியல, வந்து என் ஃப்ரெண்டு தான் சொன்னான். சொன்னோன்னே தான் நானே பார்த்தேன். சரி இது ஒரு மாதிரி நல்லா இருக்கும், கூலாக இருக்கும், அப்படியே குடிச்சிட்டு அப்படியே வச்சுட்டு ஒரு மாதிரி இது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விஷயம் என்னோடய காரில். ஸோ இது சமீபத்தில் தான் எனக்கே தெரியும். ஸோ இந்த இடம் வந்து எனக்கு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்படி எடுத்து இப்படி வச்சுக்கலாம், இங்கே எடுத்து இங்கேயே வச்சுக்கலாம். ஸோ நம்ம இப்படி போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு ஸ்ட்ரைட்டாக அங்கேயே வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ஸ்பேஸ் நம்ம காரில். இது வந்து இப்படி இழுத்துக்கலாம், இப்படி மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன இருக்குது பின்னாடி சீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காரில் எல்லா கார்லையும் இருக்க மாதிரி பின்னாடி ஒரு சீப் இருக்கும், இங்கே ஒரு சீப், இந்த சைடும் ஒரு டவல் இருக்குது. ஸோ 2 டவல் வாங்கினோம். ஸோ 2 டவலுமே இங்கே இருக்குது, முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று. அண்ட் வேறு என்ன இருக்குது? ஸோ this This light, இந்த லைட்டோட கலரும் இந்த காரோட கலரும் சிமிலராக இருக்கும். ஸோ நம்ம பார்க்குறப்பவே ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும், ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த லைட்டுமே நைட் டைமில் சூப்பராக இருக்கும் இந்த காருக்குள்ளே நம்ம பார்க்குறப்போ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் 1 speaker, 2 speaker, 3 speaker, 4 speaker. So இந்த மாதிரி இந்த காரில் அங்கங்கே ஸ்பீக்கர் இருக்குது, 4 ஸ்பீக்கர் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த காரோட ஸ்பீக்கர் குவாலிட்டியுமே தரமாக இருக்கும். ஒவ்வொரு வாட்டி சாங்ஸ் கேட்குறப்பையும் அவ்வளோ குவாலிட்டியாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இந்த ஸ்பீக்கர்ஸ்லாம் செம்மையாக கேட்கும். ஸோ அவ்வளோதான் நம்மளோட கார் vlog. என்னோட Ajay Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. So thank you for வாட்சிங் this video. Bye.